பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாறு, பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாறு, பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகள் நீயோ.
பொன்னின் நிறம் வெள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ? பொன்னின் நிறம் வெள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ? மன்னன் என்னும் தேரில் வரும் தேவன் மகன் நீயோ? பொன்னின் நிறம் வெள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ? மன்னன் என்னும் தேரில் வரும் தேவன் மகன் நீயோ?
தத்தை போல தாவும் பாவை பாதம் நோகும் என்று, மெத்தை போல பூவை தூவும் மாந்தை காற்றும் உண்டு.
வண்ணச்சோலை வானம் பூமி யாவும் இன்பம் இங்கு. இந்த கோலம் நாளும் காண நானும் நீயும் பங்கு.
கண்ணில் ஆடும் மாங்கனி கையில் ஆடுமோ, கண்ணில் ஆடும் மாங்கனி கையில் ஆடுமோ.
நானே தரும் நாளும் வரும் ஏன் இந்த அவசரமோ?
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகள் நீயோ.
மெல்ல பேசும் கள்ளப்பாவை ஜாதி பூவின் மென்மை, சொல்ல போகும் பாடல் நூறு ஜாடை காட்டும் பெண்மை.
முள்ளில்லாத தாழை போல தோகை மேனி இன்று, அள்ளும் போதும் மேலும் கீழும் ஆடும் ஆசை உண்டு.
அந்த நேரம் நேரிலே சொர்க்கம் தோன்றுமோ? அந்த நேரம் நேரிலே சொர்க்கம் தோன்றுமோ?
காணாததும் கேளாததும் காதலில் விளங்கிடுமோ.
பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, மன்னன் என்னும் தேரில் வரும் தேவன் மகன் நீயோ.
பொன்பட்டாடை மூடி செல்லும் பெண்கிட்டோடு மெல்ல நான் தொட்டாடும் வேளை தோறும் கோதை என்ன சொல்ல.
கை தொட்டாட காலம் நேரம் போக போக உண்டு, கண்பட்டாலும் காதல் வேகம் பாதி பாதி இன்று.
பள்ளிக்கூடம் போகலாம் பக்கம் ஓடிவா, பள்ளிக்கூடம் போகலாம் பக்கம் ஓடிவா.
கூடம் தனில் பாடம் பெறும் காலங்கள் சுவையல்லவோ. பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, மன்னன் என்னும் தேரில் வரும் தேவன் மகன் நீயோ.
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகள் நீயோ. லல்லல்லலல்லலா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் கேட்க வேண்டியிருந்ததுன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.